தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அனைத்து ரிஷபராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். ரிஷபராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு, ரிஷபராசி நண்பர்களுக்கு காலப்புருஷ தத்துவத்தில் ஒன்றாம் பாவகத்தையும் எட்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தையும் இயக்குகின்ற செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவகத்தையும் அதே போல பனிரெண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானத்தையும் இயக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் மிக அருமையான முறையில் பதினொன்னாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலிருந்து பன்னிரெண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்திற்கு அவருடைய ஆட்சி பீடத்திற்கு வருகின்றார். இந்த ஒரு கால அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி வரை சரியாக நாற்பத்தி இரண்டு நாட்கள். இந்த நாற்பத்தி இரண்டு நாட்கள் ரிஷபராசி நண்பர்களுக்கு எது போன்ற ஒரு பலன்கள் இருக்கும், உங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடைபெறும், எதை சார்ந்து உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ரிஷபராசி நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், அதே போல பனிரெண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். ஏழாம் பாவகம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக அதி உன்னதமான ஒரு ஸ்தானம். தன்னுடைய மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், தன்னுடைய தொழில் பார்ட்னர்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், தன்னை சுற்றி உள்ள உறவுகள் மற்றும் நண்பர்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு வரக்கூடிய ஒரு ஸ்தானம் ஏழாம் பாவகம். இந்த ஏழாம் பாவகாதிபதி வலிமையற்ற நிலையில் இருக்கும் பொழுது நிறைய பேருக்கு பாருங்க, வாழ்க்கையில பிரச்சனை, கணவன் மனைவி போராட்டம், அதே போல தொழில் வகையில உத்தியோக பார்ட்னர்கள் சரியா செட் ஆகிறது இல்லை. அதை தாண்டி உத்தியோகத்தில் உள்ளவர்கள், வேலையில இருக்கக்கூடியவங்களுக்கு தன் கூட வேலை செய்யறவங்க சரியா அமையறது இல்லை, அல்லது உயர் அதிகாரிகள் நமக்கு சாதகமா இருக்கிறது இல்லை. நம்ம எவ்வளவு உண்மையா இருந்தாலும் கூட அவங்க வகையில ஏதாவது ஒரு தொந்தரவு, ஏதாவது ஒரு மன உளைச்சல், ஏதோ ஒரு வகையில ஒரு வேதனையும் வலிகளும் கொடுத்துருவாங்க. ஆக இந்த ஏழாம் பாவகாதிபதி வலு பெற்ற நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அழகான ஒரு குடும்பம், நல்ல மனைவி, மனசுக்கு பிடிச்ச ஒரு உத்தியோகம், அதே போல சக ஊழியர்களுடைய சப்போர்ட்டிவ், நம்ம வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய உறவுகள் எல்லாமே நமக்கு உண்மையா இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு அமைப்புகள் எல்லாமே கிடைக்கும். ஆக ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில சரியான இல்வாழ்க்கை துணை அமையலை நினைக்கிறீங்களோ, அல்லது நல்ல துணை அமைஞ்சும் கூட கடந்த காலகட்டங்கள்ல ஏதோ ஒரு வகையில எங்களுக்குள்ள பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படி நினைக்கிறீங்களோ, அவங்களுக்கு இந்த நேரத்துல சரியான ஒரு புரிதலை கொடுத்து உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குடும்ப ரீதியான பாதிப்புகள் விலகக்கூடிய ஒரு தருணம் இந்த நாற்பத்தி இரண்டு நாட்கள். அதே போல ஒரு மனிதனுக்கு பணம் இருக்கலாம், அதே நேரத்துல பெரிய லெவல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கலாம், ஆடம்பரமான வீடு இருக்கலாம், அழகான ஒரு கார் இருக்கலாம், எவ்வளவு அடிப்படை வசதிகள் இருந்தாலும் கூட குடும்பத்துல நிம்மதி இல்லைன்னா அந்த வாழ்க்கை வேஸ்ட். அந்த வாழ்க்கைங்கிறது ஒரு நரகத்தை விட கொடுமையான ஒரு வாழ்க்கையா இருந்துடணும். எல்லாம் இருந்தும் எனக்கு நிம்மதி இல்லைங்க அப்படிங்கிற சூழ்நிலையை கொடுத்துரும். ஆக ரிஷபராசியில பிறந்தவங்க பொதுவாகவே கலைமுகமானவங்க, மற்றவங்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கக்கூடியவங்க, தன்னை சுற்றி எவ்வளவு வலிகள் வேதனைகள் இருந்தாலும் கூட தன்னை சார்ந்தவங்களுடைய ஒரு சிரிப்பு போதுமானது, நம்ம கவலையா இருந்தாலும் கூட அவங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படி நினைக்கக்கூடியவங்க ரிஷபராசி நண்பர்கள். ஆக இவ்வளவு ஒரு அற்புதமான குணம் உள்ள உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல பலவிதமான நெருக்கடிகள், மன உளைச்சல், தேவையில்லாத ஒரு குழப்பங்கள், வெளியில சொல்லவும் முடியல, அதே நேரத்துல மனசுக்குள்ள வச்சுக்கவும் முடியல அப்படிங்கக்கூடிய நெருக்கடிகள்லாம் பலவித முறையில கொடுத்து ஒரு சில ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தள்ளப்பட்டவங்க தான் ரிஷபராசி நண்பர்கள். யாரோ ஒரு சிலர் மட்டும்தான் திசாபுத்தியின் காலகட்டமாக அல்லது தன்னுடைய ஜாதகத்தில் கிரகங்களுடைய வலிமையின் காரண காலகட்டமாக ஓரளவுக்கு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ராகு பகவான் ஜென்மத்தில் வந்த நாள் முதலே, அதே போல கேது பகவான் ஏழாம் பாவகத்தில் சஞ்சரித்த காலம் முதலே கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னதா இருந்தே பலவிதமான நெருக்கடிகளை சந்திச்சிங்க. அவ்வளவு ஒரு போராட்டம் இருந்தாலும் கூட மன தைரியத்தை விடாம, தன் நம்பிக்கையை விடாம, ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா பெரிய லெவலில் நம்ம சாதிச்சிடலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு போராட்டத்துல இன்னைய வரையும் போராடிட்டு இருக்கிறீங்க. இப்படி போராடிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு அழகான ஒரு வாய்ப்பா செவ்வாய் பகவான் வலிமை பெறுகின்றார். அதுவும் ஏழாம் அதிபதி வலிமை பெறுகின்றார். இந்த ஏழாம் அதிபதி வலிமை பெறும் இந்த தருணத்துல உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பது பத்துக்கு அதிபதி, தர்ம கர்மா அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானது பார்வை இந்த செவ்வாய் பகவானுக்கு கிடைக்குது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. கிட்டத்தட்ட இந்த ஒரு கால அமைப்பு எவ்வளவு நெருக்கடியான ஒரு வாழ்க்கையில நீங்க இருந்தாலும் உங்க வாழ்க்கையை சரி பண்ணக்கூடிய ஒரு காலமாக அமையும். குறிப்பா தொழிற்ஸ்தானாதிபதி உங்களுடைய ஏழாம் அதிபதியை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல யாரெல்லாம் ஒரு பார்ட்னர் பிசினஸ் செய்யறீங்களோ அவங்களுக்கு ஒரு அதி உன்னதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல யாரெல்லாம் சுய தொழில் செய்யறீங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். ஒரு குறிப்பா சார் நான் தனியா நின்று ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு கட்டுமான பணிகளை எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறேன், இல்ல ஒரு கட்டிடம் கட்ட தேவையான ரா மெட்டீரியல் நான் சேல் பண்ணிட்டு இருக்கேன், அதே போல ஒரு விவசாயம் சார்ந்து நான் ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கேன். ஏன்னா செவ்வாய் பகவான்னா மண், அந்த ஒரு பூமி சார்ந்த ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கேன், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கக்கூடிய அந்த மண் சார்ந்த ஒரு தொழில் எதுவாக இருந்தாலும், கட்டிடங்கள் சார்ந்த தொழில் எதுவாக இருந்தாலும், நெருப்பு சம்பந்தப்பட்டமான தொழில் எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்துல சரியான முறையில உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும். மின்சாரம் சார்ந்து, ஏன்னா அக்னி மின்சாரம் சார்ந்து செய்யக்கூடிய ஒரு தொழில், ஒரு கம்பெனி வச்சிருக்கிறேன், ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கிறேன், ஒரு லேத்து ஒர்க் வச்சிருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு தொழில் செய்யக்கூடிய அனைத்து ரிஷபராசி நண்பர்களுக்கும் இது ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதை தாண்டி செவ்வாய் பகவான் என்றாலே மருத்துவம், உயர் பதவிகள், அதே நேரத்தில் இராணுவம், காவல்துறை, நீதித்துறை, அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு மற்றவர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் உள்ள வேலைகள் எல்லாமே, ஃபயர் சர்வீஸ், மக்களை காப்பாற்றக்கூடிய தொழிலில் உள்ள அனைத்து நண்பர்களுக்குமே இந்த ஒரு கால அமைப்பு மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு கால அமைப்பு. இது ஒரு அற்புதமான ஒரு வரப்பிரசாதம் கூட சொல்லலாம். செவ்வாய் பகவான் வலிமை பெற்று சனி பகவானது பார்வையில் அமர்வது ஒரு அதி உன்னதமான ஒரு யோகம். செய்யக்கூடிய தொழில்ல சார் நீங்க எந்த தொழிலாக கூட இருந்துக்கலாம், நீங்க செய்யக்கூடிய தொழில்ல எவ்வளவு நெருக்கடிகள் இருந்தாலும் கூட அந்த நெருக்கடிகளை இமைப்பொழுதில் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு காலமைப்பு. நீங்க நல்லா இதுவரையும் நீங்க வாழ்ந்த வாழ்க்கையில நான் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தேன், ஆனா கடந்த காலகட்டத்தில் அப்படியே நான் நொடிஞ்சு போயிட்டேன் அப்படின்னு ஒரு மன உளைச்சல்ல உள்ளவங்களுக்கு அழகா அந்த வாழ்க்கையை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த நாற்பத்தி இரண்டு நாட்கள் ரிஷபராசியில பிறந்த அத்துணை நண்பர்களும் தொழில் சார்ந்த ஒரு முயற்சிகளை நீங்க பலப்படுத்துங்க. உங்களுடைய தொழிலை மாற்றம் பண்ணணுமா, அழகா மாற்றம் பண்ணலாம். உங்களுக்கு தொழில் சார்ந்த ஒரு பண உதவிகள் தேவை, நான் ஒரு இடத்துல பணம் கேட்டிருக்குங்க, கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். லோன் கேட்டிருக்கோம், கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். பொருளாதாரம் சார்ந்த ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும். சார் நிறைய பேருக்கு பாருங்க, செய்யற தொழில் சாதகமா இருக்கும். ஆனா தன்னுடைய அந்த பில்டிங் ஓனர், அந்த வேலை செய்யக்கூடிய இடம், அந்த நிர்வாகம் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங் கண் நமக்கு வந்து சாதகமா இருக்காது. சார் நான்லாம் சரியா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஓனருடைய பிரச்சனை தான் நமக்கு தீரவே மாட்டேங்குது அப்படிங்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அழகான ஒரு இடமாற்றம் அமையும். நிறைய பேருக்கு இந்த நாற்பத்தி ரெண்டு நாள்ல இடமாற்றங்கள் அமையும். அதே போல செய்யக்கூடிய தொழிலையே மாற்றம் பண்ணி செய்யலாமா, வேற பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்க சார், பல நாளா முயற்சி பண்ணோம், இதுல பெரிய லெவல்ல வளர்ச்சி இல்லை, கட்டாயம் உங்களுக்கு அமையும். அதே போல இருக்கிற பார்ட்னரை ஒதுக்கிட்டு புது பார்ட்னரை உள்ள கொண்டாடலான் இருக்கிறோம், செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். இந்த நேரத்துல தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே சாதகமாக இருக்கும். அதே போல பன்னிரெண்டாம் பாவகம் என்பது சொல்லக்கூடியது அயல் நாட்டை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்நிய தேசத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கை கண்ணுக்கு அழகான வாழ்க்கை, ஆனா கவலையும் கஷ்டமும் நிறைந்த வாழ்க்கை. வெளியில சொல்ல முடியாது, நான் வெளிநாட்டுல இருக்கிறேன்னு சொல்லி பெருமையா சொல்லி இதுவரையுமே பழகிட்டோம், இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேங்கிற ஒரு விஷயத்தை என்னால வெளியில சொல்ல முடியல அப்படிங்கக்கூடியவங்களுக்கு. அதே போல நிறைய ரிஷபராசியில பிறந்தவங்க பாருங்க, தான் படக்கூடிய கஷ்டம் தன்னோடைய போகட்டும், மற்றவங்களை பாதிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படி தன்னுடைய வலிகளையும் வேதனைகளையும் மறைத்து மனதிலே வைத்து வாழக்கூடிய அந்நிய தேசத்தில் உள்ள சக நண்பர்களுக்கு, சக ஒரு ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு நூறு சதவீதம் இந்த ஒரு காலகட்டம் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா ஒன்பது பத்தாம் அதிபதி தொழிற்ஸ்தானாதிபதி பன்னிரெண்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். உங்களுக்கு சார் இந்த கண்ட்ரியில் இருக்கிறோம், வேற கண்ட்ரிக்கு நாங்க மாறலாம்னு நினைக்கிறோம், மாறலாமா? நிச்சயம் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதே போல நான் இருக்கிற கம்பெனியில இருந்து இன்னொரு கம்பெனி மாத்திக்கலாம்னு இருக்கிறேன், அமையுமா? கட்டாயம் இந்த நாற்பத்தி இரண்டு நாளுக்குள்ள உங்களுடைய உத்தியோகத்துல மாற்றம் அமையும். என்னுடைய குடும்ப ரீதியா பலவிதமான நெருக்கடிகள் இருக்கு, இந்த நெருக்கடிகள் தீருமா? கண்டிப்பாக தீரும். ஏனென்றால் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் பாவகத்தில் இருந்து அவர் பார்க்கின்ற இடம் என்று சொல்லும் பொழுது நேரடி பார்வையாக தன்னுடைய ஏழாம் பார்வையாக ரிஷபராசிக்கு ஆறாம் பாவகத்தை பார்க்கின்றார். ரிஷபராசிக்கு ஆறாம் பாவகம் என்பது துலாம் மனை. ஆக இந்த தருணத்துல ஆறாம் பாவகம் என்பது நெகட்டிவான பிளேஸ். சார் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய அனைத்து சுகபாகியங்களும் அது கெட்டு போகுது என்றால் அந்த ஆறாம் பாவகம் சிறப்பா செயல்படும் பொழுதுதான் அந்த கெடுதல் எல்லாமே நடக்கும். ஆக இந்த ஆறாம் பாவகத்திற்கு பனிரெண்டாம் பாவகாதிபதியுடைய பலன் கிடைக்குது. ஆக இந்த ஒரு தருணம் உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை தடங்கள் இருந்தாலும் கூட அந்த தடங்களை மீறி நீங்க செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு புதிய மாற்றங்கள் நிறைய நடக்கும். அந்நிய தேசத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம், அதே போல தன்னுடைய நாட்டுக்குள்ளேயே இருந்து ஒரு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் நிறைய அமையும். உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள கட்டாயம் உங்களுடைய போன் கால்ஸ் எனக்கு இருக்கும். சார் நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், இடமாற்றங்கள்ல அமைஞ்சது அப்படின்னு இன்னைக்கு வரையும் நிறைய நண்பர்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. மேலும் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். அதே போல ஏழாம் பாவகத்திற்கு செவ்வாய் பகவானுடைய பார்வை இருக்கு. ஆக இந்த ஏழாம் பாவகம் என்பது திருமணம். நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு பாருங்க, கடந்த காலகட்டங்கள்ல திருமண தடை, எல்லா முயற்சி பண்ணாலும் கூட ஏதோ ஒரு வகையில திருமணங்கள் தடையாய் நிக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். கட்டாயம் இந்த நேரத்துல திருமண வாய்ப்புகள் சரியான முறையில அமையும். கணவன் மனைவி பிரச்சனை, எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் புரிதல் இல்லை, என்ன செஞ்சாலும் நல்ல பேர் இல்லை, எது தொட்டாலும் குறைய சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய கருத்து வேறுபாடுள்ள கணவன் மனைவிகளுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்துல ஒரு நல்ல புரிதலை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா இந்த தருணத்துல பாருங்க, செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் பாவகத்தில் வலுப்பெற்று உள்ள நிலையில் குரு பகவான் தன்னுடைய நேரடி பார்வையாக உங்களுடைய ஏழாம் பாவகத்தை தங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கின்ற காலகட்டமாக இருக்கின்றது. ஆக ஏழாம் பாவகத்தை குரு பகவானும் பார்க்க, ஏழாம் பாவகத்தை செவ்வாய் பகவானும் பார்க்க, குரு மங்களன் இரண்டு கிரகங்களும் ஏழாம் பாவகத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு பெரிய ஒரு தடைகள் இருந்தாலும் ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமணம் அமைவதில் தடை, அல்லது குடும்ப வாழ்க்கையில தடை, கணவன் மனைவி பிரச்சனைகள்ல இருக்கு, இல்ல அதை சார்ந்து வழக்குகள் போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில உள்ளவர்களுக்கு அழகான ஒரு மாற்றம் கிடைக்கும், அற்புதமான ஒரு மேன்மை கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளை திருமணத்திலையும் குடும்ப உறவுகளிலையும் பலப்படுத்துங்க. கட்டாயம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். அதை தாண்டி இந்த செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருந்து மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தை பார்க்கின்றார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவகம். ஒரு மிகப்பெரிய ஒரு திறமை இருந்தாலும் கூட அந்த திறமையை வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு ஸ்தானம் என்பது மூன்றாம் பாவகம். நிறைய பேருக்கு பாருங்க, திறமை இருக்கும், ஆனா அது வெளியில காமிக்கிறதுக்கான வாய்ப்பே அமையாது. சார் ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா என்னால என்ன சாதிக்க முடியும் நான் ப்ரூவ் பண்ணி காமிச்சிருவேன், ஆனா எனக்கு அந்த வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது, நான் என்னதான் பாவம் பண்ணேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய ரிஷபராசி நண்பர்கள் இருக்கிறாங்க. ஆயிரம் திறமைகளை உள்ளே வைத்து தன்னுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வர முடியாம மற்றவங்களுக்கு முன்னாடி கூனி குறுகி நிற்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு நூறு சதவீதம் நீங்க யார் என்று காமிக்கக்கூடிய ஒரு காலம் இந்த நாற்பத்தி இரண்டு நாட்கள். சார் இந்த நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள நான் முயற்சி பண்ணணுமா? உங்களுடைய திறமைக்கு தகுந்த வாய்ப்புகள் தானா அமையும். மூன்றாம் பாவகம் பனிரெண்டாம் பாவகாதிபதியால் பார்ப்பதன் மூலம் நூறு சதவீதம் அந்த மூன்றாம் பாவகத்திற்கு வலிமை கூடும். ஆக உங்களுக்கான வாய்ப்புகள் அமையும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்க படியா படிப்படியா நீங்க மேல வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நீங்க பெறலாம். அதே போல இந்த கால அமைப்பு நமக்கு நாற்பத்தி ரெண்டு நாளே இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த நேரத்துல உங்களுடைய திசாபுத்திகள் சாதகமாக இருக்கான்னு பார்த்துக்கணுங்க. ரிஷபராசியில பிறந்த உங்களுக்கு செவ்வாய் பகவான் வலிமை பெற்றும், குரு பகவான் ஜென்மத்தில் வலிமை பெற்றும், சனி பகவான் பதினொன்னாம் பத்தாம் பாவகத்தில் வலிமை பெற்றும் இருக்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்கள் அமையக்கூடிய ஒரு நாளாக இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் நம்ம கணிக்கிறோம். இந்த நேரத்துல ரிஷபராசி நண்பர்கள் பார்த்துக்க வேண்டியது தன்னுடைய திசாபுத்தி நமக்கு சாதகமாக இருக்கின்றதா, எவ்வளவு கோச்சார பலன்கள் நமக்கு சரியாக இருந்தாலும் கூட திசா புத்திகள் சாதகமாக இல்லைன்னா இந்த பலன்கள் நமக்கு நடக்கிறதுல தடங்கள் வரலாம். ஆக இந்த நேரத்துல தங்களுடைய ஜாதகத்தை சீர்தூக்கி பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுடைய பலனை நீங்க துல்லியமா எளிமையா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம என்ன செய்யணும், எது போன்ற நம்மளுடைய பயணத்தை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத நீங்க அழகா தெரிஞ்சு அதன் மூலம் உங்க லைஃப்பை ஸ்டடி பண்ணி வரத்துக்கான அற்புதமான ஒரு வாய்ப்பை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே போல யாருக்கெல்லாம் ஒரு பூமி அமையல அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமண தடை இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இந்த நேரத்துல தெய்வ பரிகாரங்கள் அப்படிங்கிற அடிப்படையில பழனி ஆண்டவர் ராஜ அலங்காரத்துல உள்ள போது நீங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தால் இந்த நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு மாற்றம் கிடைக்கும். அதே போல முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய் பகவானுக்கு உலோகம்னு பார்க்கும் பொழுது செம்பு, இந்த செம்பு பொருள் அப்படிங்கிறது உங்களுடைய ஒரு பர்சல வச்சுக்கலாம், அல்லது செம்பால செஞ்ச ஒரு ஒரு சின்ன ரிங்கு நம்மளுடைய விரல்ல அணிஞ்சிக்கலாம், அல்லது ஒரு காப்பு பயன்படுத்திக்கலாம், ஒரு டாலரா நம்மளுடைய கழுத்துல போட்டுக்கலாம். ஏதோ ஒரு வகையில இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் உங்க கூட ஒரு செம்பு கலந்த ஒரு பொருள் இருக்கும் பொழுது தொண்ணூறு சதவீதம் இதனுடைய ஒரு பவர் உங்களுக்கு நூறு சதவீதமாக வேலை செய்யும். உங்களுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தவறவிடாமல் அமையும். ரிஷபராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியால் உங்களுடைய வாழ்க்கையில உள்ள அனைத்து குறைகளும் நிவர்த்தியாகி மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் உங்களை அழகான ஒரு தருணத்தில் அற்புதமான பதிவில் பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.